இந்த பூ பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே பூ வந்து காலையில் எந்திரிச்சோடனே உங்களோட வீட்டு செடிகளில், உங்களோட வீட்டு கார்டனில், இல்லை உங்களோட வீட்டில் ஒரே ஒரு செடி வச்சுருந்தீங்கன்னாலும் அதில் ஒரு அழகாக பூ பூத்துருக்கிறப்ப நம்மளோட மனசில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி சந்தோஷம் நம்மளோட மனசில் எப்பவுமே இருக்கிறதும் நம்மளோட லைஃப்பில் நல்ல ஒரு மறுமலர்ச்சி கொடுக்கறதுக்கும் ஒரு அருமையான டைம் எது அப்படின்னு பார்த்தா காலையில் விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த வேலை தான். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் உங்களோட லைஃப்பில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே பெரிய மாற்றங்கள் லைஃப்பில் நம்மளால் பார்க்க முடியும். ஒரு அழகான பூ மாதிரி நம்ம அப்படியே உலா வருவோம். அந்த அளவுக்கு சேஞ்சஸ் நம்மளோட லைஃப்பில் தெரியும். ஸோ இதுக்கு ஒரு அருமையான டைம் வரக்கூடிய ஜூன் ஒன்றாம் தேதி விடிய காலையில் ஃபோர் தேர்ட்டி ஏஎம்க்கு பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் இருக்குது. இந்த ஹீலிங் செஷனில் நீங்கள் ரொம்ப மெயினாக லாமா ஃபேரா ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்ணுவீங்க. இந்த ஹீலிங் வந்து எந்த விதமான லோ வைப்ரேஷன் இருந்தாலும் சரி, எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி, பிளாக் மேஜிக் என்னவா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் இருந்து உங்களோட கம்ப்ளீட்டாக ஆரா கிளென்சிங் பண்ணி உங்களை வந்து ஒரு நீங்கள் ரொம்ப வாடி போன செடி மாதிரி இருந்தீங்கன்னாலும் ரொம்ப நல்லா பூத்து குலுங்குற பூச்செடி மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த விடிய காலையில் அந்த செஷன்லேயே உங்களால் ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ண முடியும். இது மட்டும் இல்லை, இதில் இன்னும் நிறைய ப்ராக்டிசஸ் இருக்குது. ஸோ உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்கணுன்னா நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹீலிங் செஷனுக்கு வாங்க. அங்கே நம்ம மீட் பண்ணுவோம். அங்கே நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய நாட்களில் பார்க்கறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். Thank you.